Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கும் சூப்பரான ஒரு பொருள் தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து பண கஷ்டம் இல்லாமல் இருந்தாவே வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பணத்தை ஈர்க்கக்கூடிய நிறைய பொருள்கள் இருந்தாலும் முக்கியமான ஒரு பொருள் வந்து ரொம்ப பலன் கொடுக்குது. அந்த பொருள் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அமேசானில் தான் வாங்கினேன், டச் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பொருள் வந்து money frog பற்றி தான். இதை பற்றி ஒரு வீடியோ கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக தான் இது. இதுதான் money frog. நிறைய கடைகளில் இது பார்த்துருப்பீங்க, நகை கடைகளில் மெயினாக பார்த்துருப்பீங்க. கேஷ் கவுண்டரில் அவங்க வச்சுருப்பாங்க. இந்த ஃப்ராகோட வாயில் வந்து ஒரு காயின் இருக்கும். அந்த காயினும் இதோடய கொடுத்துருக்காங்க. நம்ம இதை அப்படியே இன்சர்ட் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். இதுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சைனீஸ் கதை இருக்குது. ஒரு எட்டு பேர் வந்து சாகா வரம் பெற்றவங்க இருந்தாங்களாம். அவங்க மனைவி ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் பேராசை பிடிச்சவங்களா இருந்தாங்களாம். அவங்க அந்த ஹெவன்ல இருந்து எலிக்சர் அப்படின்ற இதை வந்து எடுத்து திருடிடுறாங்க. அதை குடிச்சா வந்து அவங்களுக்கும் சாகாவரம் கிடைக்கும் அப்படின்ட்டு இதை தெரிஞ்சுக்கிட்டு கடவுள் என்ன பண்றாங்களா, அவங்களுக்கு வந்து சாபம் கொடுத்து நிலாவுக்கு அனுப்பிடுறாங்களாம். அதாவது ஒரு மூணு கால் இருக்கிற ஒரு தவக்கலையா அவங்கள மாத்திடுறாங்களாம். அவங்க மூணுல இருக்கும்போது அவங்க மேல நிறைய காசுகள் பணம் எல்லாம் வந்து ஒட்டிக்குதான். அதை அவங்கள சிம்பலைஸ் பண்ற மாதிரி தான் இந்த ஃப்ராகு. இந்த ஃப்ராக் இருக்கிற இடத்துல வந்து நிறைய மணி வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கும் அப்படின்றாங்க. இந்த ஃப்ராகை வைக்கிறதுக்கு விதிமுறைகள் எல்லாமே இருக்கு. இது மேல பாருங்க, இந்த மாதிரி ஜெம் ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து ஒட்ட வச்ச மாதிரி இருக்க வந்து ஒரு ரிச் லுக் கொடுக்கறதுக்கு தான், ப்ராஸ்பரிட்டியை இண்டிகேட் பண்ற மாதிரி தான். இதை வந்து நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ்க்கு பக்கத்துல ஒரு டேபிள் இருந்தா வீட்டை நோக்கி இப்படி தான் வைக்கணும். வீட்டை விட்டு வெளியில பாக்குற மாதிரி இப்படி வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள பாக்குற மாதிரி தான் வைக்கணும். தரையில வைக்கக்கூடாது, பெட்ரூம்ல வைக்கக்கூடாது, கிச்சன்ல வைக்கக்கூடாது, பாத்ரூம் இந்த மாதிரி இடத்துலலாம் வைக்கக்கூடாது. இந்த இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப செல்வ செழிப்பு இருக்கும் அப்படின்றாங்க. ஒவ்வொரு ஃபுல் மூன் அன்னைக்குமே வந்து யார் வீட்டுக்கு நிறைய பணம் வரப்போகுதோ அவங்க வீட்டுக்கு வெளியில இந்த ஃப்ராக் வந்து நிற்கும் அப்படின்றது அவங்க ஐதீகம். இது வந்து அட்ராக்ட் மணி பண்ணும், வெல்த்து. இது நிறைய பேர் இருக்கு இந்த ஃப்ராகுக்கு. வெல்த் ஃப்ராகுன்னு சொல்லுவாங்க, லக்கி மணி ஃப்ராகுன்னு சொல்லுவாங்க, ஃபார்ச்சூன் ஃப்ராகுன்னு சொல்லுவாங்க, த்ரீ லெக் டோடுன்னு சொல்லுவாங்க. இதோட சைனீஸ் நேம் வந்து சான்ஷு அப்படின்றாங்க. ஒவ்வொரு ஃபுல் மூன் அன்னைக்கும் இது நிறைய பணம் சேரும் அப்படின்ற ஒரு வீட்டுக்கு அருகில் வந்து வரும் அப்படின்றாங்க. இதை வந்து ஒரு அப்படியே குதிக்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஷேப்ல தான் இது வந்து இது பண்ணியிருக்காங்க. இது ஹேண்ட்மேடுன்றதுனால அவ்வளோ ஒரு ஃபைன் ஃபினிஷிங் இருக்காது. இது பாலி ரெசின் அப்படின்ற ஒரு மெட்டீரியல் தான் இதை செஞ்சுருக்காங்க. இந்த ஃப்ராகோடைய இந்த காயினும் கொடுக்குறாங்க. இது ஃபெங்சுயி லக்கி காயின். இது இந்த காயினோட தான் இந்த ஃப்ராக் வந்து நம்ம வைக்கணும்.
இதை எங்கே வைக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ட்ரன்ஸில் உள்ளே பார்த்த மாதிரி வைக்கலாம். அதே போல் இதில் காயின் வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிம்பிள் இது மேல் நோக்கி இப்படி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நாலு இருக்கும், ஒரு பக்கம் ரெண்டு சிம்பிள் இருக்கும். ஒரு டேபிள் மேலே தான் வைக்கணும், வெளியில் பார்க்குற மாதிரி வைக்கக்கூடாது, கிரவுண்ட்லேயும் வைக்கக்கூடாது. இது ஏதாவது அப்படி உடஞ்ச மாதிரி இருந்தால் அதை வைக்கக்கூடாது, அதை டிஸ்போஸ் பண்ணிடணும். இது இருக்கிற இடத்துல சுற்றிலும் வந்து குப்பைகள் எல்லாம் இருக்கக்கூடாது, க்ளீனாக இருக்கணும். இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுவாங்க வாங்க அப்படின்னா, இதுக்கு கழுத்தில் வந்து ஒரு ரெட் கலர் ரிப்பன் வந்து நம்ம டை பண்ணிக்கலாம். இல்லை ரெட் கலர் ரோப் நம்ம டை பண்ணிட்டோம்னா அது இன்னும் வந்து சீக்கிரமாக ஆக்டிவேட் ஆகி நிறைய பணம் வந்து ஈர்த்து கொடுக்குமா. இல்லைன்னா நம்ம ஒரு ரெட் கலர் பேப்பர் வச்சு அது மேலே இந்த ஃப்ராகை வைக்கலாமா. இந்த காயின் வந்து ஒன்று வாயில் வைக்கலாம், இல்லைன்னா இந்த காயினை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஃப்ராகை வைக்கலாமா. ரெண்டு விதமாகவும் வைக்கலாம். கீழே காயினை வச்சுட்டு அதுக்கு மேலே ஃப்ராக் வைக்கலாம், இல்லைன்னா இந்த காயின் வந்து வாயில் எப்படி செருகி வச்சிடலாம். இது நிறைய வெல்த் வந்து ஈர்த்து கொடுக்கும். நிறைய கடைகள்லையும் இருக்குது. நம்ம வீட்லேயும் இதை வச்சுக்கலாம். வீட்டில் தொழில் செய்கிறவங்களும் இதை வச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. மற்றவங்களும் வச்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.